அனைவருக்கும் வணக்கம்.
Israel has agreed to the necessary conditions to finalize the sixty-day ceasefire.
இப்போ நம்ம பார்த்தது இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன் இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. அந்த அறிவிப்பை தான் நம்ம பார்த்தோம். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை நாம் பிறந்ததுல இருந்தே நடந்துட்டுருக்கு. நம்ம பார்த்துட்டு இருப்போம் செய்திகளில், தொலைக்காட்சிகளில், செய்தித்தாள்கள் எல்லாம். ஆனால் இந்த பிரச்சனையுடைய கால அளவு இரண்டாயிரம் வருடங்களுக்கும் மேலானது. அதுவும் நம்ம பெரும்பாலானவங்களுக்கு தெரியும். இந்த தேவையில்லாத போர்களால் பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள் மட்டும்தானே தவிர உலக கார்பரேட்டுக்கு இது பெரும்பாலும் லாபம் தான். இந்த போரை காரணம் காட்டி உலக கார்பரேட் ஸ்டாக் மார்க்கெட்டை கிராஷ் பண்ணலாம், பெட்ரோல் விலையை உயர்த்தலாம், தங்கத்தின் விலையை உயர்த்தலாம். இந்த மாதிரியான நிறைய லாபங்கள் உலக கார்பரேட்டுக்கு இருக்குது. அதனால் பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் லாபம் இல்லாத இந்த போர்களை நம்ம யாருமே ஆதரிக்கிறது கிடையாது. இருந்தாலும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு குழுவினரும், பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொரு குழுவினரும்னு அவங்க அடிச்சுக்கிறாங்களோ இல்லையோ, உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுகளும் நாட்டில் இருக்கிற மக்களும் சண்டை போட்டுக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ கிறிஸ்தவர்கள் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அங்கே நடக்குது அப்படின்னு புரிஞ்சு தான் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் அப்படி இருக்கிறது இல்லை. எங்களுடைய மதம் உருவான நாடு இஸ்ரேல் நாடு, அதனால் நாங்கள் வந்து இஸ்ரேலியர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களுடைய வாதத்தை முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணுற நிறைய இஸ்லாமியர்களும் இருக்காங்க. ஆனால் இந்த போக்கு சரியா அப்படின்றத விளக்கிறதுக்கு தான் இந்த காணொலி. அதோட இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையோட அடிவேர் பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதை வெறும் மதம் சார்ந்து நம்ம அணுகவே முடியாது. ஏன்னா அங்கே நடக்கிறது ஒரு நிலத்திற்கான பிரச்சனை. அந்த நிலத்தின் பூர்வகுடி மக்கள் யார் அப்படிங்கிறதுக்கான பிரச்சனை தான் அங்கே நடந்துட்டு இருக்கு. பல பேர் அது இஸ்ரேலியர்களுடைய நாடு அப்படிங்கிறாங்க, பல பேர் அது வந்து பாலஸ்தீனியர்களோட நாடு அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மையான வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இரண்டாயிரம் வருடங்களுக்கும் முன்னாடி போனால் தான் தெரிஞ்சுக்கலாம். அந்த வரலாற்றை விளக்குற ஒரு முயற்சி தான் இந்த காணொலி. இந்த வரலாறை நம்ம ஒரே காணொலியில் விளக்க முடியாது. அதனால் பாகம் பாகமாக நிறைய காணொலிகளை நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த பிரச்சனை எங்கே தொடங்கிச்சு, இதன் முதல் வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையுடைய அடிவேரை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அது நம்மளை கூட்டிகிட்டு போகிற இடம் தெற்கு ஈராக், அதாவது யூஃப்ரட்டிஸ் ஆற்றங்கரையோரமாக அமைஞ்சிருக்கிற ஊர் அப்படிங்கிற பெயரை கொண்ட ஒரு ஊர். அந்த ஊரில் தேராக் அப்படிங்கிற ஒரு பெரும் பணக்காரர் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு மூன்று மகன்கள் இருக்காங்க. இந்த ஈராக் அப்படிங்கிற பகுதி இஸ்ரேல்ல இருந்து பல கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு நாடு. இஸ்ரேலுக்கும் இந்த ஈராக்குக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இங்கே தான் இந்த தேராக் அப்படிங்கிற ஒரு பெரும் பணக்காரர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவருடைய ப மகன்கள் வந்து நாகோர், ஹாரான் மற்றும் ஆபிராம். இந்த ஆபிராம் தான் யூதர்களுடைய தகப்பன் அப்படின்னு யூதர்களுடைய புனித நூலான தோரா அப்படிங்கிற புத்தகத்திலையும் கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால இங்கே நம்ம பார்க்க போகிறது ஆபிராம் அப்படிங்கிற மனுஷனுடைய வரலாறு தான். இவருடைய வரலாறு தெரிஞ்சாதான் நம்ம இஸ்ரேலியர்களுடைய வரலாறு தெரிஞ்சுக்க முடியும். பைபிள் புராணத்தின்படி யெகோவா அப்படிங்கிற ஒரு இறைவன் இருக்காரு. அந்த இறைவன் ஆபிராமை பார்த்து இப்படி சொல்றாரு, நீ உன்னுடைய தேசத்தையும் உன்னுடைய இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ அப்படிங்கிற. சரி, யெகோவாங்கிற இறைவன் எதேச்சியாக தான் ஆபிரகாமை பார்த்து நீ அங்கே போன்னு சொன்னாரா அப்படின்னா கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, தேராக் அப்படிங்கிற உன்னுடைய தகப்பன் மற்றும் உன்னுடைய வம்சாவளியே தெராபீம் அப்படிங்கிற ஒரு வழிபாடை பின்பற்றுறீங்க. தெராபீம் வழிபாடு வந்து எனக்கு எதிரானது, உண்மையான தெய்வம் நான் தான், நீங்கள் என்ன தான் கும்பிடணும். ஆனால் உன்னுடைய தகப்பன் மற்றும் உன்னுடைய தகப்பன் வம்சமே வந்து ஒரு தவறான வழிபாட்டு முறையை பின்பற்றிட்டு இருக்காங்க, அதை நீயும் வந்து ஃபாலோ பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு யெகோவா. இப்போ தெராபீம் வழிபாடை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இது ஒரு மனித பொம்மை வடிவிலான சிலைகளை கும்பிட்ற வழக்கம். எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம ஊரில் செய்கிற முன்னோர் வழிபாடு. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இறந்துட்டாங்கன்னா அவங்க ஃபோட்டோ வச்சு நம்ம மாலை போட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் படைச்சு நம்ம சாமி கும்பிட்றோம் இல்லையா, அந்த ஒரு வழிபாட்டு முறையை தான் தேராக் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆனால் இது அந்த யெகோவா விரும்பலை. அதனால் ஆபிரகாமை வந்து நீ நான் காட்டுற தேசத்துக்கு போ அப்படின்றாரு. அதோட நீ உண்மையான தெய்வமான என்னையை தான் கும்பிடணும், நான் உன்னை பல இனங்களோட தகப்பனா மாற்றுவேன் அப்படின்னு ஒரு வாக்கை கொடுத்தும் அனுப்பிடுறாரு. கானான் தேசத்துக்கு போக சொல்கிறாரு. யூத இனத்துடைய தகப்பனான ஆபிரகாம் தன்னுடைய பூர்வ நிலமான ஈராக்னு சொல்லப்படுற அந்த நாட்டிலிருந்து கானானியர்கள் வசிக்கக்கூடிய கானான் நாட்டுக்கு வந்து குடியேறுறாரு. இது ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா கானான் தேசத்துக்கு ஆபிரகாம், அதாவது யூதர்களுடைய தகப்பனான ஆபிரகாம் போகிறதுக்கு முன்னாடியே அங்கே கானானியர்கள்னு ஒரு குரூப் வசிச்சுட்டு வராங்க. அந்த கானானியர்கள் யாருன்னு பார்த்தோம்னா இன்றைக்கு இருக்கிற பாலஸ்தீனியர்கள் தான் அந்த கானானியர்கள். அந்த கானான் அப்படிங்கிற நாடு இன்னைக்கு இருக்கிற இஸ்ரேல் நாடு தான் வரலாறுல கானான் நாடு அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த பாலஸ்தீனியர்கள் அரபு வழி தோன்றல்கள், இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேல் நாட்டுடைய பூர்வக்குடி மக்கள். ஆபிரகாம் கானானுக்கு வந்து குடியேறிய ஒரு வந்தேரி. அடிப்படையில் இஸ்ரேல் நாடு பாலஸ்தீனியர்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறத யூதர்களுடைய நூலான தோராவும் கிறிஸ்தவர்களுடைய பைபிளுமே சொல்லுது. ஆக யூதர்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு சொந்தமில்லாதவர்கள் அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து புரிஞ்சுக்கலாம். ஆபிராம் அப்படிங்கிற அவருடைய பேர் வந்து ஆபிரகாம் அப்படின்னு யெகோவா வந்து மாத்திடுறாரு. இப்போ இந்த ஆபிராம் வந்து தனியாக வந்திருக்காரு, அவரும் அவருடைய மனைவியும் வந்திருக்காருன்னு நம்ம இங்கே புரிஞ்சிக்கவே கூடாது. ஏன்னா தேராக் வந்து ஒரு பெரிய பணக்காரன். அந்த காலத்தில் ஒரு பணக்காரன் அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கில் அடிமைகள் இருப்பாங்க, ஆயிரக்கணக்கில் ஆடுகள் சொந்தமாக இருக்கும், ஆயிரக்கணக்கில் மாடுகள் சொந்தமாக இருக்கும், ஆயிரக்கணக்கில் கோழிகள்லாம் சொந்தமாக இருக்கும், கழுதைகள் வச்சுருப்பாங்க, குதிரைகள்லாம் வச்சுருப்பாங்க. இந்த சொத்து மதிப்பை வச்சு தான் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி மிடில் ஈஸ்ட் பகுதிகளில் ஒரு பணக்காரனை வந்து குறிப்பிடுவாங்க. அதனால் ஆபிரகாம் வந்தது பல நூறு அடிமைகளை கூட்டிகிட்டு, அவருடைய மனைவியை கூட்டிகிட்டு, அவருடைய சொந்தக்காரங்களையும் நிறைய பேர் கூட்டிகிட்டு தான் வந்திருக்காரு. அதனால் ஒரு பெரும் படையோட தான் ஈராக்ல இருந்து கானானுக்கு வந்து வராரு. அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது. அப்போ அவருடைய வயசு வந்து எழுபத்தி அஞ்சு வயசு ஆயிருது. அப்போ அவங்க மனைவியான சாரா வந்து யோசிக்கிறாங்க, தன்னுடைய வீட்டு வேலைக்காரின்னு ஆகார் அப்படிங்கிற பொண்ணுக்கு தன்னுடைய கணவனை வந்து திருமணம் செஞ்சு வச்சிடலாம், அவ மூலயமா அவருக்கு ஒரு குழந்தையாச்சும் கிடைக்கும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதே மாதிரி பண்ணி வைக்கிறாங்க. இஸ்மவேல் அப்படின்னு ஒரு குழந்தையும் வந்து பிறக்குது. அதுக்கப்புறம் ஆபிரகாமுக்கு வந்து நூறு வயசுல தான் தன்னுடைய லீகல் மனைவியான சாரா வந்து ஒரு குழந்தையை பெற்று கொடுக்குறாங்க. அவனுடைய பெயர் ஈசாக். அந்த ஈசாக்குக்கு ஏசா அப்புறம் யாக்கோபு அப்படின்னு இரண்டு மகன்கள் வந்து பிறக்கிறாங்க. இந்த யாக்கோபு வந்து இங்கிலீஷ்ல ஜேக்கப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இதில் இறைவனான யெகோவா யாக்கோபை வந்து செலக்ட் பண்ணுறாரு. ஏன் யாக்கோபை செலக்ட் பண்ணியிருக்காருன்னா, அந்த யெகோவாவுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறவன் யாக்கோபு தான். ஏசா அவருடைய கட்டளைகளுக்கு மாறா செய்கிறவன். யாக்கோபுக்கு ஒரு பெயரை சூட்டுறாரு யெகோவா. அந்த பெயர் தான் இஸ்ரவேல். இஸ்ரவேல் அப்படின்ற பெயரோட அர்த்தம் இறைவனோட போராடியவன். இந்த யாக்கோபுங்கிற இஸ்ரவேலுக்கு சில வித்தியாசமான குணங்கள் இருக்குது. தன்னுடைய அண்ணனுக்கு அப்பாவின் மூலமாக கிடைக்க வேண்டிய பிளெஸ்ஸிங்ஸை திருட்டுத்தனமாக இவன் வந்து வாங்கிப்பான். அதே மாதிரி என்னை ஆசீர்வாதம் செஞ்சால் தான் உன்னை வந்து விடுவேன் அப்படின்னு யெகோவா அப்படிங்கிற இறைவனோட வந்து மல்லுக்க நிற்பான். எல்லாத்துலேயும் முதலிடம், எல்லாமே தனக்கு தான் வேணும் அப்படிங்கிற ஒரு குணம் இந்த இஸ்ரவேல் அப்படிங்கிற ஆளுக்கு இருந்தது. இந்த குணங்கள் வந்து பிற்காலத்தில் இஸ்ரவேல் இனத்துக்கே உரிய ஒரு குணமாக மாறி போயும் இருந்தது. அதனால் அவங்க நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சாங்க. இந்த இஸ்ரவேல் மனுஷனுக்கு பன்னெண்டு பசங்க வெவ்வேறு மனைவிகளுக்கு பிறக்கிறாங்க. இவங்க தான் இஸ்ரவேல் நாட்டோட பன்னெண்டு கோத்திரம்னு சொல்லப்படுற இஸ்ரவேல் ஜனங்க. இந்த பன்னெண்டு சகோதரர்களால் ஒரு பிரச்சனை வந்து உருவாகுது. அந்த பிரச்சனை தான் இன்றைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையுடைய ஒரு தொடக்க புள்ளி. அது என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். பகுதி ரெண்டில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.